இதுதாங்க நம்ம மறந்த விஷயம், இதுதான் நமக்கு தேவையான விஷயம். பாருங்க,
சிரிப்பு சிரிப்பு.
இந்த சிரிப்பு ரொம்ப சிறப்பு. இதை நம்ம பாதுகாப்பாக வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
இதன் பிறப்பை சீர்தூக்கி பார்ப்பது நமது பொறுப்பு.
நாம எப்படிங்கிறத வெளியே சொல்றதே இந்த சிரிப்பு தான்.
மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு.
கவலையை மறந்து வாழ உதவுறது தான் இந்த சிரிப்புங்க. அதை மறக்காதீங்க.
துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் ஏய் ஏய் முகத்தில் துலங்கிடும் தனி செழிப்பு. இதை பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல்லிழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு.
இது நம்ம காமெடியன் சிரிப்பு.
சிந்தியான
சிரிப்பு சிரிப்பு.
கை இருப்பு, சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு.
அறிவாளிகளின் ஆணவ சிரிப்பு இதோ.
இது அறிவாளிகளின் ஆணவ சிரிப்பு. இது
இதோ ஏழையின் சிரிப்பு.
இது சங்கீத சிரிப்பு.